Hi friends, welcome to VELVOM THAMILA TNPSC. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் 4ல் ரெண்டாவது டைட்டில் குடியுரிமைகள், அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். இந்த டாப்பிக்கில் இருந்து வந்து கொஸ்டின் வந்து இன்றைக்கி இடம்பெறும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், 2011 கணக்கெடுப்பின்படி குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம்? Option A Kanyakumari, option B Thoothukudi, option C Dharmapuri, option D Nilgiri. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி தர்மபுரி தான் வந்து குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டமாக இருந்திருக்கும். அதே 2011 கணக்கெடுப்பின்படி அதிக எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம்னா வந்து கன்னியாகுமரி. அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், டாக்டர் BR Ambedkar அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு? Option A 1976, option B 1990, option C 1997, option D 1999. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 1990. அடுத்தது மூணாவது கொஸ்டின், பின் வருவனவற்றில் எது பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல? ஆப்ஷன் ஏ சமூகமயமாக்கல், ஆப்ஷன் பி பொருளாதார நன்மைகள், ஆப்ஷன் சி அதிகாரத்துவ ஆளுமை, ஆப்ஷன் டி புவியியல். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி புவியியல் தான் வந்து காரணம் அல்ல. அடுத்தது நாலாவது கொஸ்டின், சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும் என்ற கூற்று யாருடையது? Option A Smith, option B Nicholson, option C Dicey, option D Laski. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி லாஸ்கி. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், குடிமக்களுக்கு வழங்கும் அரசியல் உரிமைகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வாக்களிக்கும் உரிமை, செகண்ட் பாயிண்ட் பொது அலுவலகத்தில் பங்கு கொள்ளும் உரிமை, தேர்ட் பாயிண்ட் அரசை விமர்சனம் செய்யும் உரிமை. ஆப்ஷன் ஏ 1 2 சரி, ஆப்ஷன் பி 2 3 சரி, ஆப்ஷன் சி 1 2 3 சரி, ஆப்ஷன் டி 1 மற்றும் 3 சரி. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி 1 2 3 சரி. இந்த குடிமக்களுக்கு என்னென்ன அரசியல் உரிமை இருக்குன்னா வாக்களிக்கலாம், பொது அலுவலகத்தில் பங்கு கொள்கிற உரிமை இருக்குது, அரசை விமர்சனம் செய்யும் உரிமையும் இருக்குது. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 17 தீண்டாமை ஒழிப்பு, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு 16 பாகுபாட்டை தடை செய்கிறது, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 18 பட்டங்களை அளித்து வேறுபாடுகளை தடை செய்கிறது.
இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, சட்டப்பிரிவு 16 வந்து பாகுபாட்டை தடை செய்கிறதுன்னு இருக்குது. இதுதான் தவறாக இருக்குது. 16 கிடையாது, 15 தான் வந்து பாகுபாட்டை தடை செய்கிறது. சட்டப்பிரிவு 16 வந்து பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பு அளிக்கிறது தான் வந்து சட்டப்பிரிவு 16. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், கூற்று 1, குடிமகன் என்ற சொல் சிவிஸ் என்னும் கிரேக்க சொல்லிலிருந்து பெறப்பட்டது. கூற்று 2, இதன் பொருள் பண்டைய ரோமாபுரியில் இருந்த நகர நாடுகளில் குடியிருப்பாளர் என்பதாகும். ஆப்ஷன் ஏ 1 சரி, ஆப்ஷன் பி 2 சரி, ஆப்ஷன் சி இரண்டும் சரி, ஆப்ஷன் டி இரண்டும் தவறு. இதுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 2 சரி. 1 வந்து என்ன தவறாக இருக்குன்னா, சிவிஸ்ங்கிறது கிரேக்க சொல் கிடையாது, லத்தீன் மொழி சொல்லிலிருந்து தான் வந்து பெறப்பட்டிருக்கும். அடுத்தது எட்டாவது கொஸ்டின், கூற்று 1962ஆம் ஆண்டு பாண்டிச்சேரி இந்திய யூனியனுடன் இணைந்தது. அங்கு வாழ்ந்த மக்கள் இந்திய குடிமக்கள் ஆயினர். காரணம், 1955 இந்திய குடியுரிமை சட்டத்தின்படி பிரதேசங்களை இணைத்தல் என்பதன் அடிப்படையில் அவர்கள் இந்திய குடிமக்கள் ஆயினர். ஆப்ஷன் ஏ காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். ஆப்ஷன் பி காரணம் தவறு. ஆப்ஷன் சி கூற்று தவறு ஆனால் காரணம் சரி. ஆப்ஷன் டி காரணம் கூற்று இரண்டும் தவறு. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்கண்டவைகளில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? ஆப்ஷன் ஏ பிறப்பின் மூலம், ஆப்ஷன் பி சொத்துரிமை பெறுவதன் மூலம், ஆப்ஷன் சி வம்சாவளியின் மூலம், ஆப்ஷன் டி இயல்பு குடியுரிமை மூலம். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சொத்துரிமை பெறுவதன் மூலம். இதுதான் வந்து தவறான ஆன்சர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட், கரிகாலன் டெஸ்ட் சீரியஸ் அப்படிங்கிறது நம்ம சேனலில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி யூனிட் 6க்கு அந்த டெஸ்ட் வந்து முடிஞ்சிருக்கு, லாஸ்ட் வீக் வந்து முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வந்து நம்ம டெய்லி கொஸ்டின்ஸ் கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம் யூடியூப்பில். ஸோ அது வந்து டோட்டல் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா 200 கொஸ்டின் இருக்கும். டெஸ்ட்டு ஃபார்மேட் வந்து பார்த்திங்கன்னா PDF, medium வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியம் மட்டும்தான். டெஸ்ட்டு டேட் எப்போ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 9 தான் வந்து டெஸ்ட்டு டேட்டு. டைம் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு நடக்கும். டெஸ்ட்டு ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா. கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்க. இதுக்கு வந்து எதுவும் டவுட்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம் அந்த நம்பருக்கு. ஸோ ஜிபே ஆர் ஃபோன்பே மூலியமாக வந்து அமௌண்ட் செலுத்திட்டு நீங்கள் இந்த டெஸ்ட்டு சீரியஸில் ஜாயின் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெஸ்ட்டு. ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது 10வது கொஸ்டின், பொருந்தியுள்ள இணைகள் எத்தனை? சரியாக பொருந்தியுள்ள இணைகள். 1. சட்டப்பிரிவு 5 அரசியலமைப்பின் தொடக்க காலத்தில் குடியுரிமை. 2. சட்டப்பிரிவு 7 இந்தியாவிற்கு வெளியே வாழும் இந்திய வம்சாவளியினரின் குடியுரிமை. 3. சட்டப்பிரிவு 9 அயல்நாட்டு குடியுரிமையை விரும்பப் பெறும் ஒரு நபர் இந்திய குடிமகனாக கருதப்பட மாட்டார். சட்டப்பிரிவு 11 குடியுரிமையை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாக நாடாளுமன்றம் சட்டம் இயற்றலாம். ஆப்ஷன் ஏ 4 இணைகள், ஆப்ஷன் பி 3 இணைகள், ஆப்ஷன் சி 2 இணைகள், ஆப்ஷன் டி 1 இணை. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி 3 இணைகள் வந்து சரியாக பொருந்திருக்கு. எது சரியாக பொருந்தலைன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது இணை தான். சட்டப்பிரிவு 8 தான் வந்து இந்தியாவிற்கு வெளியே இந்திய வம்சாவளியினரின் குடியுரிமை, அதாவது என்ஆர்ஐன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு வழங்குகிற குடியுரிமை வந்து சட்டப்பிரிவு 8. ஸோ சட்டப்பிரிவு 7 என்னங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது 11வது கொஸ்டின், தவறான இணையை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ குடியுரிமை பகுதி 2, ஆப்ஷன் பி அடிப்படை உரிமை பகுதி 3, ஆப்ஷன் சி அடிப்படை கடமை பகுதி 4, ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி அடிப்படை கடமை பகுதி 4 கிடையாது. பகுதி 4ல் 4Aங்கிற ஒரே ஒரு பகுதி இருக்கும். ஸோ அதில் தான் வந்து அடிப்படை கடமை இருக்கும். பகுதி 4 வந்து பார்த்திங்கன்னா டிபிஎஸ்பி அரசின் வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள். அடுத்தது 12வது கொஸ்டின், இந்திய குடியுரிமையை பெறும் வழிமுறைகள் எத்தனை? ஆப்ஷன் ஏ 2, ஆப்ஷன் பி 3, option C 4, option D 5. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி 5. 13வது கொஸ்டின், 11வது அடிப்படை கடமை எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது? Option A 74, option B 82, option C 84, option D 86. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் டி 86. ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைச்சதின்படி 1976இல் பார்த்திங்கன்னா 10 அடிப்படை கடமை வந்து சேர்த்துருப்பாங்க. 11வதாக ஒரு அடிப்படை கடமை வந்து பார்த்திங்கன்னா 86வது சட்ட திருத்தம் 2002, அப்போ தான் வந்து அடிப்படை கடமை 11வது வந்து சேர்த்துருப்பாங்க. அடுத்தது 14வது கொஸ்டின், சட்டப்பிரிவு 21 ஏவில் உள்ள கல்வி உரிமையில் சரியானதை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி பெறும் உரிமை. ரெண்டாவது பாயிண்ட், 82வது சட்ட திருத்தம் 2002இன் படி சேர்க்கப்பட்டது. கட்டாய கல்வி உரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2009. ஆப்ஷன் ஏ 1 2 3 சரி, ஆப்ஷன் பி 1 2 சரி, ஆப்ஷன் சி 1 மற்றும் 3 சரி, ஆப்ஷன் டி 2 சரி. இதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி, சாரி, ஆப்ஷன் C தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்ன தப்பாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 86வது சட்ட திருத்தத்தின்படி தான் வந்து சேர்த்துருப்பாங்க. இது வந்து 82ங்கிறது தான் வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது 15வது கொஸ்டின், மகளிருக்கான மகப்பேறு கால சலுகைகளை அளிக்கும் சட்டப்பிரிவு எது? ஆப்ஷன் ஏ சட்டப்பிரிவு 41, ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 42, ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு 43, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 43A. ரொம்ப முக்கியமான கொஸ்டின், மகளிருக்கான மகப்பேறு கால சலுகைகளை அளிக்கும் சட்டப்பிரிவு. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி சட்டப்பிரிவு 42. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆன்சர் கீ இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.